சிலவர் நல்ல தமிழில் பேசி பேசி தமிழகத்தையே கொச்சைப்படுத்தி விட்டார்கள் நீ யாராலும் என்ன நோக்கம் என்பதுதான் மிக முக்கியம் ஒரு பேச்சினுடைய அடையாளம் என்பது நீ என்ன உணர்த்தி இருக்கிறாய் என்பதுதான் முக்கியம் தம்பி வந்து அவர் கை குலுக்கிறத காந்தியடிகள் மட்டும் அந்த கையை குலுக்கக்கூடிய ஒரு சின்ன பழக்கத்தை பெற்றிருந்தால் இந்த தேசம் தேசத்தந்தை இழந்திருக்காது கை ரெண்டு கையும் சேர்த்து குளிக்கு இருந்தா அவங்க ரெண்டு கை கொடுத்திருக்கணும் உள்ள இல்லையா அப்ப ஒரு தேசத்தந்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு சின்ன பழக்கம் ரவிகள் நாயன் தந்த பழக்கமாக இருக்க அவர் என்ன பண்றாரு அதுக்கு பிறகு அந்த கையை எடுத்து தன் அருள் நிறந்த உதடுகளால் அதனை முட்டம் கொடுக்கிறார் இன்னைக்கு மக்களாவுக்கு போறவங்க நம்பிக்கை தெரியும் காபா என்கிற அந்த ஆதி ஆலயம் இறைவனுக்கு கட்டப்பட்ட முதல் ஆலயத்தினுடைய ஒரு மூலையில் இருந்து வந்ததாக சொல்லப்படும் ஒரு கல் பதிக்கப்பட்டிருக்கிற அது கல் அந்த கல்லுக்கு போகிற முத்தம் கொடுக்கிறார்கள் நபிகள் நாயகம் அதற்கு முத்தம் கொடுத்தார்கள் என்கிற காரணத்தினால் முத்தம் கொடுக்கிறார்கள் நீ கல் என்கிற காரணத்தால் இந்த முத்தம் இல்லை நீ கல் சொ இருந்து வந்தாய் என்கிற காரணத்தால் இந்த முத்தம் இல்லை உலகம் ஒன்று எல்லோரும் சகோதரர்கள் என்று சொன்ன நபிகள் நாயகம் கொடுத்த முத்தம் அங்கே இருக்கிறது என்பதை ஒத்தி எடுப்பதற்காக வேண்டித்தான் ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அந்த கல்லுக்கு முத்தம் கொடுக்கிறார்கள் நான் அதை நான் எழுதியிருக்கிறேன் காய்த்த கரங்கள் உழைத்து காய்த்த கரங்களை கனிந்த உதடுகளா ரவிகன் நாயக்கன் முத்தம் விட்டா முத்தம் விட்டு சொர்க்கத்தின் கல்லை விட காய்த்து கருத்து போயிருக்கிறேன் இந்த உழைப்பாளினுடைய காய்த்து உயர்ந்தது சொல் முப்பத்து ரெண்டு வருஷம் ஒருத்தன் உடைச்சாங்க அதை உயர்ந்தது நீ பார்த்தியா பார்த்தையா தம்பி உணக்கும் சொருகிறேன் என்ற சகோதரர்களுக்கும் சொல்கிறேன் எங்கே புனித தீர்த்தந்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார் சவுதி அரேபியாவில் புனித தீர்த்தந்தான் அரசாங்கத்துக்காக பயன்படுத்தக்கூடிய தீர்த்தம் புனித தான் எனவே ஆத்மீக அடிப்படையில் ஆன்மீக அடிப்படையில் மார்க்கங்கள் தரக்கூடிய இந்த தீர்த்தங்கள் புனித தீர்த்தங்கள் தான் நான் உங்களுக்கு உறக்க சொல்கிறேன் இந்த புனித தீர்த்தங்களை விட வேர்வை என்கிற மனித தீர்த்தம் தான் உலகத்தில் உயர்ந்தது இந்த உரையை நிறைவு செய்கிறேன் இஸ்லாத்தினுடைய தனிப்பட்ட சிறப்பு என்னங்கிறத மாஞ்சி மாஞ்சி புத்தகத்தில் என்ன எழுதியிருக்காருன்னு வேற ஒன்னும் எழுதல ஒருவர் ஒருவர் சகோதரத்தோட ஒரு ஒரு அது புரோன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சேன் தேங்க்யூ புரோ அது புரோடு தொழில் இவரு இருக்குது அவர் ஏமாற்று இந்த வார்த்தைகளை பார்த்து நாம் ஏமாந்து விடுகிறோமே நான் நிறைவு செய்கிறேன் அந்த நூறு நூறு என்பது நாயத்தின் மீது எழுதப்பட்ட புகழ் மாலைகளிலேயே சிறந்தது உங்கள் முகத்தின் அழகை பார்த்தால் சூரியன் என்று சொல்வதா சூரியன் சுடுமை உங்கள் முகத்தின் அழகை பார்த்தால் நிலவு என்று சொல்வதா நிலவு பகலில் காணாமல் போய்விடுமே இல்லை சூரிய ஒளியும் இல்லை நிலவின் ஒளியும் இல்லை நீங்கள் ஒழிகளுக்கு மூல ஒழியாக இருக்கக்கூடிய இறை ஒளி இல்லையா நுரே முகமதியா என்கிற இறை ஒளி என்ற காரணத்தினால் உங்களை பாராட்டுகிறேன் என்று சொல்லி பாடுகிறார்களே அந்த பாட்டுல விளங்கிக் கொள்ள வேண்டிய அம்சம் அவங்க முகத்தை பார்த்துட்டு கவனிக்கணும் சொன்னா பிடிக்காத கொள்கை பிடிக்காத காரணத்தால் நபிகள் நாயகம் என்று சொல்கிறாரே அவருடைய அவர் மனிதர் இல்லை ஒரு குரங்கு ஹாஜா புகாரி அவர்கள் பகல் திருச்சியில் திருமணத்தை முடித்துவிட்டு வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் அவரும் வந்து சேர முடியாத சூழலில் இந்த நிகழ்ச்சி நிறைவு கொண்டிருக்கிறார் இந்த புத்தகத்தை நான் பெரிதும் நேசிக்கின்ற மனித மக்கள் கட்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என் பெண் பேராசிரியர் ஐயா ஜபருல்லா அவர்களுக்கு தான் நான் காணிக்கையாக இருக்கின்றேன் அதற்கான காரணங்களை நான் விவரித்திருக்கின்றேன் இன்றைக்கு சமூக நல்லிணக்கமும் மத நல்லிணக்கம் தேவை என்கின்ற இந்த காலகட்டத்தில் மதத்தின் பெயரால் மோதங்கள் வந்துவிடக் கூடாது என்ற அந்த சூழலில் நன்கு நாம் மதங்களை கடந்த ஆன்மீக சிந்தனையை உருவாங்கிட வேண்டும் என்ற உணர்வோடுதான் நான் மாமல்லபுரத்தில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கின்ற அருள்மையில் பெருமாள் கோவிலை மத்திய தொல்லியல் துறை கையகப்படுத்த முயற்சித்த போது அதை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம் அதில் ஒன்று தொடர் முழுக்க போராட்டம் அந்த போராட்டத்தில் பங்கேற்று இந்த ஆலயத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்த போது எப்பொருட்டு அவர் பங்கேற்றார் ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த மேடையில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் மேதகு ஆளுநராகவும் விளங்கிய நினைவில் வாழ்கின்ற இலா கணேசன் அவர்கள் ஒரு பக்கமும் நடுவில் பேராசிரியர் அவர்களும் அதற்கு அருகாவில் அண்ணன் வீசிகாவுடைய தலைவர் அண்ணன் தலைவர் தோல் திருமாவளன் அவர்களும் அவரை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கணேஷ் மூர்த்தி அவர்கள் ஒரு நிகழ்வு இந்த படத்தை கூட இந்த புத்தகத்தில் நான் போட்டிருக்கின்றேன் ஒரு மத நல்லிணக்கத்திற்காக ஒரு ஆலய மீட்புக்காக நடைபெற்ற போராட்டம் ஆனால் அதன் பின்பாக சகோதரி இயக்கங்களால் கடுமையான நிந்தனைக்கு பேராசிரியர் ஆட்பட்டார் அவரை சந்திக்கின்ற போது அது குறித்து விவாதித்தார் நான் சொன்னேன் என் பேராசிரியர் அவர்களே தமிழ்நாட்டில் இருநூத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் நான் தொகுதிக்கும் சட்டினர் இருக்கிறார் ஆனால் அவரிடம் நாங்கள் எந்த உதவிக்கும் கேட்க செல்லவில்லை மாறாக உங்களை நாங்கள் ஆடி வந்திருக்கிறோம் நீங்கள் ஒரு இஸ்லாத்துக்காக ஒரு ஒரு மதத்திற்கான தலைவராக நாங்கள் பார்க்காமல் ஒரு பொது நீரோடையில் இருக்கின்ற என்று சொல்லப்படுகின்ற அந்த களத்தில் உங்களை நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இது குறித்த விவாதங்கள் இன்றைக்கு நடைபெறுகின்ற விவாதங்கள் எதிர்காலத்தில் ஒரு வரலாற்று ஆவணமாக மாறும் என்று நான் சொல்லி போதிய தலைமைச் செயலரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இப்படி தொடர்ச்சியாக விழும் களமாடுகின்ற காலகட்டங்கள் நெருங்கி வந்து கொண்டே இருந்தது ஒரு கட்டத்தில் ஒன்றிய மதவாத பாஜக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சர்வதிகார சட்டத்தை கொண்டு வந்த போது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது மனித மக்கள் கட்சி நடத்திய போராட்டங்களில் பேராசிரியர் பங்கேற்று தண்டன குரலை எழுப்புகின்ற அந்த வாய்ப்பை பெற்றவளாக நான் நின்றேன் தலைநகர் சென்னையில் துவங்கி பல்லவபுரம் தாம்பரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் கடலூர் சீர்காழி அதேபோன்று திருச்சி அதே அதேபோன்று திருநெல்வேலி சேலம் கோயம்புத்தூர் வாணியம்பாடி என்று பறந்து போராட்டங்களில் அவருடன் நான் பங்கேற்ற போது அங்கே தோழர்கள் மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் எனக்கு வழங்கிய நிறைய புத்தகங்கள் அதை படிக்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்றவனாக நான் நின்றேன்